ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நான் வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா 10th 9th முடிச்சிட்டோம். இப்போ 8th book தான் வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதில் நம்ம ரெண்டு லெசன் முடிச்சிட்டோம். அதில் தேர்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தேர்ட் லெசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒளியியல். ஸோ ஒளியியல் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி ஆல்ரெடி நம்ம 9th 10thலேயே வந்து பார்த்துட்டோம். ஸோ அதனோட பேசிக்கான விஷயங்கள் தான் அங்கே நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அங்கே நம்ம பார்த்தாலே இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, அதனால் வந்து நம்ம வாங்க சேனலுக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வந்து LAB ASSISTANT அண்ட் ஃபாரஸ்ட்டுக்கான வீடியோஸ் தான் வந்து போட்டுட்ருக்கோம். கூடவே வந்து GK part and Tamil part போட்டுட்ருக்கோம். அது டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கும் யூஸ் ஆகிற போல் வந்து பார்த்தீங்கன்னா நூல் நூல் ஆசிரியர் shortcut வீடியோஸ் போட்டிருக்கோம். அண்டு 19ஆம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்கள் ஒரு பக்கம் வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வர கொஸ்டினுக்கு வந்து எல்லோரும் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒளியியல். ஸோ ஒளியியலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒளியியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது லைட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சவுண்டு இல்லை, லைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம் பாருங்கள். பச்சை பசேல் என காட்சியளிக்கக்கூடிய பசுந்தாவரங்களால் போர்த்தப்பட்ட உயர்ந்த மலைகள், வானத்து மேகங்களை தொடும் அளவிற்கு உயர்ந்து நிற்கும் மரங்கள், அழகாக பாய்ந்தோடும் நீர் ஓடைகள், கடற்கரையை நோக்கி ஆர்ப்பரிக்கும் நீலக்கடல், காலை வேளையில் தங்கச் சிவப்பு நிறத்தால் நிரப்பப்பட்ட வானத்து கதிர்கள், இவை அனைத்தும் நமது கண்களுக்கும் மனத்திற்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியவை. ஆனால் ஒளி இல்லாமல் இவற்றை காண முடியுமா? ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நம்ம எங்கன்னா வந்து வெளியே அவுட்டிங் போகிறோம் இல்லை பிக்னிக் போகிறோம் அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இயற்கையான சூழ்நிலை நிறைய பார்ப்போம். கடலை பார்த்து வியப்படைவோம். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்து நம்ம வியப்படைவோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளால் எப்படி பார்க்க முடியுது, நம்மளால் ரசிக்க முடியுது அப்படின்னா ஒளி அப்படின்ற விஷயத்தால் தான் வந்து நம்மளால் என்ன பண்ண முடியுது, பார்க்க முடியுது. அட ஒளிக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம், அதான் நீங்கள் நினைப்பீங்க. என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஏனெனில் ஒளி நம்மை சுற்றியுள்ள பொருட்களின் மீது பட்டு எதிரொலித்து நமது கண்களை அடைவதால் தான் நம்மால் அவற்றை காண முடிகிறது. ஸோ சிம்பிள் கான்செப்ட்டுங்க. ஸோ அந்த சன்லைட் இருக்கு இல்லையா, அந்த ஒளி, அது வந்து ஒவ்வொரு பொருள் மேலேயும் பட்டு அங்கேருந்து எதிரொலிச்சு எதுக்கு வருதுங்க, நம்மளோட கண்ணுக்கு வரத்தினால்தான், நம்மளோட கண்ணில் வெளித்திரல போய் அது விழத்தினால தான் என்ன ஆகுதுன்னா நம்ம அந்த பொருளை வந்து என்ன பண்ண முடியுது, பார்க்க முடியுது. ஆனால் தான் இருட்டில் நம்மளால் எந்த பொருளையும் பார்க்க முடியல. ஏன்னா இருட்டில் ஒளி போய் பட்டு நம்ம கண்ணுக்கு வரத்தில்ல. அதனால தான் இருட்டில் நம்மளுக்கு எந்த பொருளும் சரியாக தெரியதில்லை. அதே நம்ம டார்ச்சோ இல்லை பேட்டரியோ அடித்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அப்போ அந்த ஒளி போய் பட்டு நம்மளுக்கு வரதுனால அந்த இடம் வந்து நம்மளுக்கு கிளியராக வந்து தெரியுது. ஓகேங்களா? அப்போ ஒளியால் தான் நம்மளால் எல்லா பொருட்களையும் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியுது. ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஸோ ஒளியும் ஒரு வகையான எனர்ஜி, ஒரு வகையான ஆற்றல். அது நேர்கோட்டில் செல்லக்கூடியது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. லைட் எப்பவுமே எப்படி தான் போகும், நேர்கோட்டில் தான் போகும். ஸோ சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் போகலாம். ஆனால் ஒளி எப்பவுமே என்ன பண்ணும், நேர்கோட்டில் தான் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நம்ம எந்த ஸ்டேட்டை இப்போ டார்ச் வச்சு எந்த பக்கம் பிடிக்கிறோமோ அந்த நேர்கோட்டில் தான் வந்து அந்த வெளிச்சம் வந்து போகும். ஓகேங்களா? அப்போ ஒளி வந்து ஒரு வகையான ஆற்றல், எப்படி செல்லக்கூடியது, நேர்கோட்டில் செல்லக்கூடியது. சமதள ஆடிகளை போன்று பளபளப்பான பொருட்களில் எவ்வாறு ஒளி எதிரொலிக்கிறது என்பதனை நீங்கள் கீழ் வகுப்புகள் பயின்றிருப்பீர்கள். ஸோ ஒளி எப்படி எதிரொலிக்கிறதுன்றதை நம்ம 6th 7th வந்து படிச்சிருப்போம் அப்படின்றாங்க, அதை பார்த்துக்கலாம்.
ஸோ ஒளியின் எதிரொலிக்கும் பண்பு நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் பல்வேறு பொருட்களின் செயல்பாட்டிற்கு அடிப்படையாக உள்ளது. ஸோ அந்த ஒளியோட அந்த எதிரொலிக்கிற பண்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூசேஜில் வந்து நிறைய இடங்களில் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பாடத்தில் கோலக ஆடிகள், பரவளை ஆடிகள் மற்றும் பல்வேறு ஆடிகளை பற்றி பயில இருக்கிறீர்கள். மேலும் ஒளி எதிரொலிப்பு விதிகள், ஒளி விலகல் விதிகள், இந்த விதிகளின் அடிப்படையில் செயல்படும் பெரிஸ்கோப், கலைடாஸ்கோப் போன்ற ஒளியியல் கருவிகளை பற்றியும் படிக்கிறீர்கள். ஸோ பாருங்கள், நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ கோலக ஆடி, பரவளை ஆடி, ஒளியோட எதிரொலிப்பு விதிகள், அது விதிகள் அடிப்படையில் செயல்படுற கருவிகள், இது எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆடிகள். ஆடிகள்னா என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். நமது அன்றாட வாழ்வில் பல்வேறு தேவைகளுக்கு நாம் ஆடிகளை பயன்படுத்துகிறோம். முக்கியமாக ஒப்பனை செய்வதற்கு அவை நமக்கு உதவுகின்றன. ஒப்பனை மேக்கப் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ மேக்கப் பண்ணுறப்போ வந்து சரி, பவுடர் அடிக்கும் போது சரி, தலைவாரும் போதும் சரி, நம்ம எல்லாமே எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம்? நம்ம வந்து மிரர், கண்ணாடியை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். தன் மீது விழும் ஒளியை எதிரொலிக்கக்கூடிய பளபளப்பான பரப்பை கொண்ட ஒளியியல் சாதனமே ஆடியாகும். அப்போ என்ன சொல்கிறாங்க? தன் மீது விழக்கூடிய ஒளியை, தனக்கு நேராக விழக்கூடிய ஒளியை எதிரொலிக்கக்கூடிய பளபளப்பான பரப்பை கொண்ட ஒளியியல் சாதனம். எப்படி இருக்கணுமா? ஒரு பளபளப்பான பரப்பை கொண்ட ஒளியியல் சாதனமாக இருக்கணுமா? அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா ஆடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? தன் மீது விழக்கூடிய ஒளி என்ன பண்ணணும்? எதிரொலிக்கக்கூடிய ஒரு பளபளப்பான பரப்பை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக ஆடி என்பது ஒரு புறம் அலுமினியம் மற்றும் அல்லது வெள்ளி பூச்சு பூசப்பட்ட பிம்பத்தினை உருவாக்கக்கூடிய கண்ணாடி துண்டு ஆகும். ஸோ ஒரு ஆடினா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? இப்போ கண்ணாடினா வந்து ரெண்டு பக்கமும் இதுவாக இருக்கும் இல்லையா? அதில் ஒரு பக்கத்தில் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? அலுமினியத்தையோ அப்படி இல்லைன்னா வெள்ளியோ என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? பூசிட்டு இருப்பாங்க. பூசி அதனால பிம்பம் என்ன ஆகும்னா உருவாகும். ஏன்னா ஒளி அந்த பக்கம் பூந்து போகாது அந்த அலுமினியம் இருக்கிறதுனால. பட் என்ன ஆகிடுங்க? எதிரொலிச்சிடும். ஸோ கண்ணாடி இருக்குடானா, இப்போ கண்ணாடி இப்படி இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு பின்னால் என்ன பண்ணுவாங்க? அலுமினியத்தையோ வெள்ளியோ இப்படி பூசிடுவாங்கன்னா, ஸோ இங்கே இன்னும் ஒருத்தர் பார்க்குறாரு அப்படின்னா இது போய் பட்டுன்னா அவங்க மறுபடியும் அவர் கண்ணுக்கு எதிரொலிக்கும். அப்போ அதனால் அங்கே பிம்பம் வந்து உருவாகுது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அந்த கண்ணாடி துண்டு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னே வந்து பார்த்துடலாம் பாருங்க. மேலும் உங்களுக்கு தெரியுமா, 19ஆம் நூற்றாண்டின் இத்தாலி நாட்டில் உள்ள வெனிஸ் நகரத்தில் கண்ணாடி தகட்டின் மீது எதிரொலிக்கும் உலோகத்தை மெல்லிய படலமாக பூசும் வழக்கம் நடைமுறையில் இருந்தது. ஓகேங்களா? எங்கெங்க? 19ஆம் நூற்றாண்டில் 16th செஞ்சுரியில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டில் உள்ள வெனிஸ் நகரம். ஸோ இத்தாலி நாட்டில் இருக்கிற வெனிஸ் நகரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க? கண்ணாடி தகட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உலோகத்தை பூசுகிற பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து இருந்தாங்க, இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எந்த இடம்? இத்தாலி, வெனிஸ். ஞாபகம் வச்சுங்க, 16ஆம் நூற்றாண்டு. அவர்கள் பாதரசம் மற்றும் வெள்ளி கலந்த உலோக கலவையினை இதற்கு பயன்படுத்தினர். ஸோ எதை பயன்படுத்திருக்காங்க பாருங்க, பாதரசம் அப்படின்னா வெள்ளி. ஸோ பாதரசம் வெள்ளி இது ரெண்டும் கலந்த ஒரு உலோக கலவை தானே பண்ணியிருக்காங்க. அந்த கண்ணாடியில் பூசறதுக்கு வந்து பயன்படுத்திருக்காங்க. நல்லா பாருங்க, 16ஆம் நூற்றாண்டுல இத்தாலியில் இருக்கிற வெனிஸ் நகரத்தில் கண்ணாடி மேலே ஒரு பூசுற பழக்கம் இருந்திருக்கு. அவங்க எதை பயன்படுத்திருக்காங்க? பாதரசம் அல்லது வெள்ளி, மொத்தமாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தானே பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு உலோக கலவையை அதில் பயன்படுத்திருக்காங்க. தற்காலத்தில் கண்ணாடி தகட்டின் மீது உருகிய அலுமினியம் அல்லது வெள்ளி உலோகத்தினை மெல்லிய படலமாக பூசி ஆடியாக பயன்படுத்த வருகிறது. ஸோ 16ஆம் நூற்றாண்டில் பாதரசத்தையும் வெள்ளியும் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, உருகிய அலுமினியத்தையும் அப்படின்னா வெள்ளியோ பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, ஸோ ஆடிகளாக நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, அதனோட கண்டினியூ பாருங்கள். ஸோ ஆடிகளை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுறாங்க, சமதள ஆடி, வளைவு ஆடின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ சமதள ஆடினா நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி சமதளமாக இருக்கும். வளைவு ஆடினா என்ன இருக்குங்க, ஸோ வளைந்து காணப்படுற ஆடிகள் தான் வளைவு ஆடிகள்ன்றாங்க. அதை மறுபடியும் நாலாக பிரிக்கிறாங்க. அந்த வளைவு ஆடிகளில் ஒன்று கோலக ஆடி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உருளை ஆடி, அடுத்து பரவளை ஆடி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்ட ஆடிகள். ஸோ அந்த வளைவு ஆடிகளை மறுபடியும் நாலாக பிரிக்கும். முதல்ல ஆடிகளை சமதள ஆடி, வளைவு ஆடின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அந்த வளைவு ஆடிகளை மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, நாலாக வந்து பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? சரி. ஸோ இங்கே பார்த்தோம் இல்லையா, ஒரு புறம் வெள்ளி அல்லது அலுமினியம் பூசப்பட்ட பிம்பத்தினை உருவாக்கக்கூடிய கண்ணாடி துண்டா நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆடின்னு சொல்கிறோம். ஆடிகள் சமதள மற்றும் வளைந்த பரப்புடையவை. ஸோ ஆடிகள் வந்து எப்படி இருக்குமா, ஒன்று சமதளமாக இருக்கும், அப்படின்னா வளைந்த பரப்புடையாக வந்து இருக்கும். ஆடிகள் வந்து அந்த ரெண்டு வகையில் இருக்குது. வளைவு ஆடிகள் கோல, உருளை, பரவளைய மற்றும் நீள்வட்ட பரப்புகளை கொண்டுள்ள ஒரு ஆடியின் வடிவமே அது உருவாக்கும் பரப்புகளை கொண்டுள்ளன. நம்ம மேலே பார்த்தோம்ல, ஸோ அந்த வளைவாடிகளை வந்து நாலாக பிரிச்சிருப்பாங்க. கோல ஆடி, உருளை ஆடி, பரவளை ஆடி, நீள்வட்ட ஆடின்னு சொல்லிட்டு அதுமாதிரி நாலு வகையான பரப்புகள் வந்து என்ன பண்ணியிருக்குமா, இந்த வளைவாடிகள் வந்து கொண்டு இருக்குது. அடுத்தது முக்கியமான பாயிண்ட்டுங்க, ஒரு ஆடியின் வடிவமே அதனை உருவாக்கும் பிம்பத்தினை தீர்மானிக்கிறது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இது நோட் பண்ணிங்க, இந்த கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு ஆடியோட அந்த பிம்பம் எதை பொறுத்து இருக்குன்னா அந்த ஆடியோட வடிவம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த பொருளோட பிம்பம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த ஆடியோட பொருளோட அந்த பிம்பத்தோட பிம்பம் எப்படி உருவாகும்னா அந்த ஆடியோட வடிவம், அந்த ஆடியோட வடிவம் எப்படி இருக்கோ அதை பொறுத்த வந்து பார்த்தா பிம்பம் வந்து உருவாகும். ஸோ சமதள ஆடிகள் ஒரு பொருளின் சரியான பிம்பத்தை உருவாக்குகின்றன. ஸோ சமதள ஆடியாக இருந்தால் இப்போ நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குல்ல, அது சமதள ஆடி, அது என்ன பண்ணுமா, ஸோ சரியான ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குது. அதே வேளையில் வளைவாடிகள் பெரிதான அல்லது சிறியதான பிம்பங்களை உருவாக்குகின்றன. அதே வேளையில் வந்து பார்த்தா நீங்கள் வளைவாடிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணுமா, ஒன்று பெரிதான பிம்பத்தை உருவாக்கும், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிறியதான பிம்பத்தை வந்து உருவாக்கும். ஓகேங்களா? அப்போ சமதள ஆடி வந்து பார்த்தீங்கன்னா சரியான பிம்பம், வளைவாடிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அல்லது சிறிய பிம்பங்களை வந்து என்ன பண்ணுது, உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஆடிகளை பற்றி நம்ம வந்து கிளியராக பார்த்துட்டோம். அது எந்தெந்த வகைகள் இருக்குது, யார் யாரெல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, அது பூச்சிக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்க, அலுமினியம் வெள்ளி தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம என்ன பண்ண பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு கோலகாடிகள். ஸோ வளைவாடிகளோட ஒரு வகை தான் இதுங்க கோலகாடிகள். அதை தான் பார்க்க போகிறோம் பாருங்க. கோலகாடிகள் வளைவாடிகளின் ஒரு வகையாகும். நம்ம பார்த்தோம் வளைவாடிகள் நாலாக பிரிச்சிருக்காங்க, கோலகாடி, உருளையாடி, பரவளையாடி, நீள்வட்டாடி. அதில் ஒரு வகை தான் வந்து கோலகாடி. வளைவாடி ஒரு கோளத்தின் பகுதியாக கருதப்பட்டால் அது கோலகாடி என அழைக்கப்படுகிறது. ஸோ வளைவாடி கோளத்தோட ஒரு பகுதி. ஓகேங்களா? ஒரு கோளம் இருக்குது, அதில் ஒரு பகுதியை மட்டும் வெட்டி எடுத்தால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், அதான் நான் சொல்கிறாங்க கோலகாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கோளத்தின் மேற்பரப்பிலிருந்து வெட்டப்பட்ட சிறிய பகுதியினை போன்ற வடிவத்தை கொண்டிருக்கும். சொல்லிட்டாங்க பாருங்க, ஒரு கோளத்தோட மேற்பரப்பிலிருந்து வெட்டப்பட்ட சிறிய பகுதியினை போல கொண்டிருக்கும். இங்கே சொல்கிறாங்க பாருங்க. ஸோ இப்போ ஒரு கோளத்தை என்ன பண்ணுறாங்க, ஸோ வெட்டுறாங்க இல்லையா? ஸோ வெட்டினதால் கிடைக்கிற அந்த பகுதி என்னன்னு சொல்கிறோம் நம்ம கோலகாடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா?
ஆடியின் ஒரு பகுதியில் வெள்ளிப்பூச்சு பூசப்பட்டிருக்கும், மற்றொரு பகுதியில் ஒளி எதிரொலிப்பு நிகழ்கிறது. ஸோ இந்த ஆடியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வெள்ளி பூச்சால இல்லை அலுமினிய பூச்சால பூசிடுவாங்க, இன்னொரு பக்கம் தான் என்ன நடக்கும், எதிரொலிப்பு வந்து நடக்கும். ஓகேங்களா? சரி, அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது குழியாடி. இப்போ நம்ம கோலகாடி பார்த்தோங்களா? ஸோ கோலத்தில் ஒரு பகுதி வெட்டி எடுத்தால் கிடைக்கிற ஆடி தான் நம்ம என்ன பார்த்தோம், கோலகாடின்னு பார்த்தோம். அதில் ஒரு பக்கம் வெள்ளி பூசிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் எதிரொலிப்பு நடக்குன்னு பார்த்தோம். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிற ஆடி வந்து பார்த்தீங்கன்னா குழியாடி. ஒரு கோலக ஆடியின் குழிந்த பரப்பில் ஒளி எதிரொலிப்பு நிகழ்ந்தால் அது குழி ஆடி என அழைக்கப்படுகிறது. பாருங்க, இதுவும் கோலகாடி தான், ஒரு கோலத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான். ஆனால் இந்த இடத்துல எங்கே எதிரொலிப்பு நடக்குதுன்னா குழிந்த பகுதியில். பாருங்க, எதிரொலிக்கும் பரப்புன்னு இங்கே குத்துக்கிறாங்க பாருங்க. அப்போ இந்த ஆப்போசிட்ல என்ன சுற்றி என்ன பூசிட்டு இருப்பாங்க, வெள்ளியோ இல்லை அலுமினியத்தோ வந்து பூசிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குழிந்த பகுதியில் தான் வந்து என்ன ஆகும், அந்த எதிரொலிப்பு நிகழும். அப்போ எந்த குழிந்த பகுதியில் எதிரொலிப்பு நிகழ்கிற ஆடிகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், குழி ஆடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவை அவற்றுக்கு அருகில் வைக்கப்பட்ட பொருளினை பெரிதாக காட்டுகின்றன. ஓகேங்களா? அப்போ பாருங்க, இது அடியில் வைக்கப்பட்ட பொருள் என்ன பண்ணுதா, பெரிதாக காட்டுது. யாருன்னா குழியில் விண்டுட்டாங்கன்னா பெருசாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ அடியில் வைக்கப்பட்ட பொருள் என்ன பண்ணுது, குழி ஆடிகள் வந்து பெருசாக காட்டும். அதனால் ஒப்பனைக்காக பயன்படுத்தப்படும் கண்ணாடி குழி ஆடிக்கான பொதுவான உதாரணமாகும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், முகத்தை பக்கத்தில் வச்சு நம்ம பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேவ் பண்ணுறப்போ சரி, ஏன்னா ஒப்பனை பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மறைக்க வேண்டியது இருக்கா இல்லைன்னு சொல்லி கிளியராக நம்ம பார்த்து வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ ஒப்பனைக்கு பயன்படுத்துகிற ஆடி வந்து குழி ஆடி. ஓகேங்களா? ஸோ குழிந்த பரப்பு எதிரொலிப்பாக பயன்பட்டால் அது குழி ஆடின்னு சொல்கிறாங்க. இது வந்து பிம்பத்தை பெருசாக்கி காட்டுது பக்கத்தில் இருந்தால். அடுத்தது வந்து ஒப்பனை செய்யும் ஆடிகளாக வந்து பயன்படுதுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குவி ஆடி. அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இதுவும் புரிஞ்சிருங்க. ஒரு கோலக ஆடியின் குவிந்த பரப்பில் ஒளி எதிரொலிப்பு நிகழ்ந்தால் அது குவி ஆடி என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இது எதுனா குவிந்த பரப்பு. ஓகேங்களா? இங்கே பாருங்க. ஸோ பாருங்க, இதில் எந்த இடத்துல எதிரொலிப்பு நடக்குதான்? ஸோ இந்த இடத்துல எதிரொலிப்பு நடக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அலுமினியத்தோ அல்லது என்ன பண்ணியிருப்பாங்க, வெள்ளியோ வந்து பூசிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல எதிரொலிப்பு நடக்கிறதுனால, குவிந்த இடத்துல எதிரொலிப்பு நடக்கிறதுனால இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா வந்து குவி ஆடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழிந்த பரப்பில் இருந்தால் குழி ஆடி, குவிந்த பரப்பில் இருந்தால் குவி ஆடி அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வகை ஆடிகளால் உருவாக்கப்படும் பிம்பம் பொருளின் அளவை விட சிறியதாக இருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்களா? அப்போ குழியில் வந்தால் பெருசாக இருப்பாங்க ஞாபகம் வச்சுங்க இல்லையா? அப்போ குவியில் எப்படி இருப்பாங்க, சின்னதாக இருப்பாங்க. ரொம்ப குவிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. குவிச்சாலே என்ன ஆகிடும், சின்னதாகிடும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ குவியாடியில் விழுற பொம்மை எப்படி தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும். பின்புறம் வரக்கூடிய வாகனங்களை காண்பதற்காக வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் ஆடி குவி ஆடிக்கான உதாரணமாகும். ஓகேங்களா? ஏன்னா பின்னால் வர வாகனங்கள் எந்த வாகனங்களாக வருதான்னு சொல்லிட்டு சைட் மிரர் இருக்கும் இல்லையா, அதில் பயன்படுத்துகிற ஆடி வந்து என்ன ஆடின்றாங்க, குவி ஆடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா பாருங்கள், குழி ஆடிக்கும் குவி ஆடிக்கும் டிஃப்ரென்ஸ். குழி ஆடி வந்து பார்த்தீங்கன்னா குழிந்த பகுதியில் எதிரொலிப்பு நடக்கும், மற்றொரு பகுதியை பூசிட்டு இருப்பாங்க. இதில் உருவாக்குற பிம்பம் பெருசாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பனை ஆடிகளில் பயன்படுது. குவி ஆடி வந்து பார்த்தீங்கன்னா குவிந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எதிரொலிப்பு நடக்கிற பகுதியாக இருக்குது. இது வந்து சிறிய பிம்பத்தை உருவாக்கும். இது வந்து வாகனங்களோட சைட் மிரரில் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள்.
உங்களுக்கு தெரியுமா, வாகனங்களில் பின்புற பார்வை கண்ணாடியாக பயன்படும் குவி ஆடிகளில் இக்கண்ணாடியில் தோன்றும் பிம்பமானது அதன் உண்மை தொலைவை விட அருகில் உள்ளது என்ற எச்சரிக்கை வாசகம் எழுதப்பட்டிருக்கும். ஏனெனில் கண்ணாடியில் பார்க்கும்போது வாகனங்கள் வெகு தொலைவில் வருவது போல் நமக்கு தோன்றும். ஏன்னா அது குவி ஆடின்றதுனால ரொம்ப சின்னதாக காட்டுறதுனால ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற போல காட்டும். ஆனால் பேக்கில் இருக்கிற வண்டி என்ன ஆகுது, நம்மளுக்கு கொஞ்சம் கிட்ட வந்துட்டு இருக்குன்றத என்ன பண்ணுவாங்க, அந்த எரர் அந்த இது வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்ணாடி பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ பாருங்கள், இது இருக்குது பாருங்கள், இது இருக்குங்களா? Objects in mirror are closer than the appear. ஓகேங்களா? இதை காட்டுறத விட உங்களுக்கு என்னவா இருக்குது, அந்த ஆப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிரரில் என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. என்னன்னா இது குவியாடி, இது வந்து உங்களுக்கு ரொம்ப தொலைவாக இருக்கா போல காட்டினாலும் அது பக்கத்தில் தான் இருக்குது, ஸோ பார்த்து கிராஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து எச்சரிக்கை வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தான் அங்கே வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இல்லை கண்ணாடியை பார்க்கும்போது என்ன ஆகும், வெகு தொல்லை வரா போல இருக்கும், ஆனால் வாகனங்கள் வந்து நம்மளுக்கு கிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே கூட கொஸ்டினாக கேட்பாங்க, பக்க கண்ணாடிகள் வந்து எழுதப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எதுனா இது ரீசன். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரவாயில்ல ஆடி. ஸோ கோலக ஆடியிலே தான் நம்ம பார்த்துன்னு வரோம். அதில் நம்ம குழி ஆடி பார்த்தோம், குவி ஆடி பார்த்தோம். இப்போ அதோட நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா பரவாயில்லை ஆடி பார்க்க போகிறோங்க. பரவளையத்தை போன்ற வடிவத்தை உடைய ஆடியால பரவளைய ஆடி ஒரு வகை வளைவு ஆடி ஆகும். பாருங்க, பரவளையத்தை போன்ற பரப்ப வடிவத்தை கொண்ட ஒரு ஆடி தான் பரவளை ஆடி. இதுவும் வந்து என்னது, வளைவு ஆடியோட ஒரு வகை தான். ஏன்னா 4 வகை பார்த்தோம் இல்லையா, அதில் கோலகாடி, உருளை ஆடி, பரவளை ஆடி, நீள்வட்ட ஆடி. அதில் ஒரு வகை தான் இது, இந்த பரவளை ஆடி. அப்போ வளைவாடியோட ஒரு வகை தான். இது குழிந்த எதிரொலிக்கும் பரப்பினை கொண்டிருக்கும். ஸோ பாருங்கள், இது எப்படி இருக்குமா, ஒரு குழிந்த எதிரொலிக்கும் பரப்பு. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், மொத்தமாக எப்படி இருக்கும், குழிஞ்சிருக்குது பாருங்கள், மொத்தமாக எப்படி இருக்குது. ஸோ மொத்தமாக எப்படிங்க இருக்குது, ஸோ குழிஞ்சிருக்குது இல்லையா? ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க, மொத்தமாக வந்து குழிஞ்ச பரப்பை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குழிந்த எதிரொலிக்கும் பரப்பினை கொண்டிருக்கும். இந்த பரப்பானது அதன் மீது விழும் ஒளிக்கற்றை முழுவதையும் குவிய புள்ளியில் குவிக்கின்றது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ இது குழிஞ்ச பரப்பை கொண்டு இருக்கிறதுனால அது மேலே படுற ஒளி எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டானா, இது ஒரு புள்ளியில இருந்து வந்து என்ன பண்ணுங்க, மொத்தத்தையும் வந்து குவிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த பாத்திரம் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இது மொத்தத்தையும் இங்கே படுற எல்லா ஒளியத்தையும் வந்து எங்கே குவிக்கின்றானா, இந்த இடத்த வந்து குவிச்சிருங்க. ஸோ இப்போ அந்த இடத்த குவிக்கிறதுனால எல்லா வெப்பமும் எல்லா ஒளியும் இந்த இடத்த வரதுனால இந்த இடம் என்ன ஆகும், ஹீட் ஆகும். அப்போ அந்த ஹீட்டை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், எது வேணாலும் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்க. இதே போல் ஆடியின் குவிய புள்ளியில் வைக்கப்பட்டுள்ள ஒளி மூலம் ஒன்றிலிருந்து வெளிவரும் ஒளிக்கற்றைகள் இப்பரப்பின் மீது பட்டு பரவலை ஆடியின் முதன்மை அச்சிற்கு இணையான திசையில் விரிந்து செல்கின்றன. எனவே கதிர்கள் பொலிவு குறையாமல் மிக நீண்ட தொலைவிற்கு பயணிக்கக்கூடியவை ஆகும். ஸோ என்னாவதா, அப்போ அந்த பரவளையத்தோட மையத்தில் இருக்கிற மையத்தில் வந்து அங்கேருந்து என்ன பண்ணுமா, அது நேராக வந்து எதிரொலிக்கப்படுறதுனால இந்த ஒளிகள் என்ன பண்ணுமா, நீண்ட தொலைவுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்ன சொன்னாங்க, நம்ம மேலேயே பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து மைய புள்ளியை நோக்கி வந்து என்ன பண்ணும், எல்லா ஒளிக்கற்றையும் குவிக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நீண்ட தொலைவிற்கு நம்மளால் வந்து அனுப்ப முடியும் அப்படின்றாங்க.
பரவளைய எதிர்ப்பான்கள் என்றும் பரவளைய எதிரொலிப்பான்கள் என்றும் அழைக்கப்படும் பரவளைய ஆடிகள் ஒளி ஆற்றல், வெப்ப ஆற்றல், ஒளி ஆற்றல் மற்றும் ரேடியோ அலைகள் போன்றவற்றை சேகரிக்க அல்லது வீழ்த்த பயன்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய படங்களில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த எந்திரன் படத்தில் பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து ஹாலிவுட் படங்களில் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அந்த பரவளைய ஆடிகள் என்ன பண்ணுவாங்க, ஸோ அந்த வெப்ப ஆற்றலையோ ஒளி ஆற்றலையோ அல்லது ஒளி ஆற்றல் லைட்டையோ வந்து என்ன பண்ணுவாங்க, ரேடியோ ஆற்றலையோ வந்து அனுப்புறதுக்கும் சரி வீழ்த்துறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே என்ன பண்ணால் இந்த பரவளைய அமைப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து இவை எதிரொலிக்கும் தொலைநோக்கிகள், ரேடியோ தொலைநோக்கிகள் மற்றும் ஒளிபெருக்கிகளிலும் பயன்படுகின்றன. பாருங்க, எதிரொலிக்கும் தொலைநோக்கி, ரேடியோ தொலைநோக்கி, அப்புறம் ஒலிபெருக்கி, ஸோ ரேடியோஸ், இது எல்லாத்துக்குமே வந்து எது பயன்படுத்துறான்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவளைய பரப்பு தான் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மேலும் சூரிய சமையற்கலன்கள் மற்றும் சூரிய வெப்ப சூடேற்றி ஆகியவை இவை பயன்படுகின்றன. ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ சூரிய சமையல் கலன், சூரிய சூடேற்றி நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த பரவளையத்தில் பட்ட எல்லா ஒளியும் என்ன பண்ணும், ஒரு சென்டர் பாயிண்ட்ல வந்து குவியிறப்ப அந்த இடம் ஹீட் ஆகும். அதை நம்ம பயன்படுத்தி என்ன பண்ணிருக்கலாம், தண்ணியை நம்ம ஹீட் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம், அது மூலம் சமைக்கலாம். அதனால தான் சூரிய சமையற்கலன், சூரிய வெப்ப சூடேற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த பரவளைய அமைப்பு வந்து என்ன ஆகுது, யூஸ் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு தெரியுமா, கிரேக்க உரோமானியர் காலத்திலிருந்தே பரவளைய ஆடிகள் வேலை செய்யும் தத்துவமானது அறியப்பட்டிருந்தது. பாருங்க, கிரேக்க உரோமானியர் காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவளைய ஆடியை வந்து யூஸ் பண்ணுற அந்த பழக்கம் வந்து இருந்துட்டு இருந்திருக்குங்க. ஓகேங்களா? கணித வல்லுநர் டயோகில்ஸ் எழுதிய எரிக்கும் ஆடிகள் என்ற நூலின் இந்த வடிவம் பற்றிய தகவல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ளது. பாருங்க, எழுதுங்க, ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. டயோகில்ஸ் அப்படின்றவர் எழுதிய எரிக்கும் ஆடிகள் என்ற நூல். அப்போ எரிக்கும் ஆடிகள் என்ற நூல் எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. ஸோ டயோகில்ஸ் அப்படின்றவர் வந்து கணித வல்லுநர். அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, எரிக்கும் ஆடிகள் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. அதில் தான் இந்த பரவளையங்களை பற்றி அவர் என்ன பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இபின்ஷால் என்ற இயற்பியலாளர் 10ஆம் நூற்றாண்டின் பரவளைய ஆடிகளை பற்றி ஆராய்ந்தார். முதலாவதாக பரவளைய ஆடியை 1888ஆம் ஆண்டு ஜெர்மன் இயற்பியலாளர் ஹென்றி ஹெர்ட்ஸ் என்பவரால் எதிரொலிக்கும் வானிலை வாங்கி ஆண்டனா வடிவில் வடிவமைக்கப்பட்டது. பாருங்க, மூணு விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ முதல்ல என்ன சொல்கிறாங்க, ஸோ கிரேக்க ரோமானியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்துகிற விஷயத்தை வந்து தெரிஞ்சிருந்தாங்க. அப்புறம் கணித வல்லுநரான டயோகில்ஸ் அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, எரிக்கும் ஆடிகள் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் பரவளையங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. முதல்ல பரவளையத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இபின்ஷால் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் நூற்றாண்டில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஆனால் 1888 நம்ம ஜெர்மன் இயற்பியலாளரான ஹென்றி ஹர்ட்ஸ் என்பவர் தான் வந்து பார்த்தோன்னா இப்போ முதல்ல அந்த பரவளைய ஆடியை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி ஆண்டனா வடிவத்தில் வந்து உருவாக்குறாரு அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்க, கிட்டத்தட்ட 4-5 கொஸ்டின் எடுக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஸோ நல்லா கிளியராக வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அடுத்து ஆமாம், இதுக்கான கொஸ்டின் உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லையா? ஸோ நம்ம ஒளியை பற்றி தானே பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒளியை பற்றி பார்க்கறதுனால அது சம்மந்தப்பட்ட கொஸ்டினே கிடைச்சா நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து <clears throat> சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். தூய்மையான திரவத்தில் ஒளி சிதறலை கண்டறிந்தவர். தூய்மையான திரவத்தில் ஒளி சிதறலை கண்டறிந்தவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். லாஸ்ட்டாக குரூப் ஒன்றில் கூட கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ தூய்மையான திரவத்தில் ஒளி சிதறலை கண்டறிந்தவர் யார்? இதான் இதுக்கான கொஸ்டின். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you guys.